வணக்கம் நண்பர்களே. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜாதகமே இருக்காது, சரியான குறிப்புகள் இருக்காது. எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. தாராளமாக பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல உங்கள் பேரை சொல்லணும். நீங்கள் உங்களுடைய பெயர், உங்கள் பெயரை சொன்னீங்கன்னாவே அந்த அக்ஷரங்களை வச்சு அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். என்ன எழுத்துக்களுக்கு என்ன நட்சத்திரங்கள்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். உதாரணமாக ரேவதி நட்சத்திரம்னா மீனத்தில் இருக்கும். அந்த மீனத்தினுடைய அதிபதி யாருன்னா குரு. லார்டு வந்து குரு. குருவுக்கு பார்த்திங்கன்னா 16 வருஷம். அப்போ அவருடைய முதல் தசையாக அந்த 16 வருஷத்தை எடுத்துக்கணும். அடுத்ததாக அவருக்கு இப்போ வயசு ஒரு 45ன்னு வைங்க. உதாரணமாக ஒரு 45 அப்படின்னு வைங்க. குரு அதாவது கேது, சுக்கிரன், சூரியன், அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இப்படி வந்து வரும். அப்போ பார்த்திங்கன்னா முதல் 16 வருஷம். அடுத்ததாக வந்து குருவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சனி வருவார். அவர் ஒரு 19 வருஷம், 16 19 35. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் திசை நடக்கும். அது ஒரு 17. இவருக்கு வயசு வந்து நான் 45ன்னு சொன்னேன். அப்போ இவருக்கு புதன் திசை நடக்குது அப்படின்னு நம்ம அது ஒரு கணக்கில் எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பலன் சொல்லலாம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு முறை. இன்ஸ்டண்ட்டாக ஒரு கேள்வி, எனக்கு அரசு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு வைங்க. திருமணம் ஆகுமா ஆகாதா, வீடு வாங்குவேனா வாங்க மாட்டேனா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு என்ன செய்வீங்க?
இன்றைக்கி டிரான்சிட் பிளானட்ஸில் அரசு பணி அப்படின்னா சூரியன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், சூரியன் நல்ல நிலையில் ஆட்சி, உச்சம், திரிகோணம் நல்ல இடங்களில் இருந்தார் அப்படின்னா நாம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திருமணத்தை பற்றி கேட்குறீங்க. திருமணத்திற்கு ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் செவ்வாய். நல்ல நிலைமையில் இருந்தாங்க அப்படின்னா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமே இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம பதில் சொல்லலாம். வெற்றிலையை வச்சு நம்ம வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும். அதே மாதிரி ஹோரை அப்படின்னா திங்கட்கிழமைனா அன்றைக்கி வந்து சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனுடைய ஆதிக்கம், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாயோட ஆதிக்கம், புதன்னா புதன்கிழமையோட புதனோட ஆதிக்கம், வியாழக்கிழமை குருவோட ஆதிக்கம், வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட ஆதிக்கம், சனினா சனிக்கிழமை சனியோட ஆதிக்கம். இதை வச்சு நம்ம பதில் சொல்ல முடியும். இதுலேயும் உபஹோரைகள் இருக்குது. ஒரு ஹோரைங்கிறது 1 மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு 60 நிமிஷம். அது வந்து 7 கிரகங்களுக்கு டிவைட் பண்ணிங்கன்னா 8.5 நிமிஷம் வரும். இதை வச்சு நம்ம பதில் சொல்ல முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய.